முன்னொரு காலத்துல கிருஷ்ணா நதிக்கு பக்கத்துல சுப்பையான்ற ஒரு உப்பு வியாபாரி தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. சுப்பையாவோட மனைவி பேரு ரமாதேவி. சுப்பையாக்கும் ரமாதேவிக்கும் ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. சுப்பையா தினமும் சமுத்திரத்துல இருக்க உப்பு எல்லாத்தையும் சேகரிச்சு மூட்டை கட்டி வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன பந்தல்ல அந்த மூட்டைகள் எல்லாத்தையுமே சேகரிச்சு வச்சுட்டு இருந்தாரு. சுப்பையா அவர் சேர்த்து வைக்கிற உப்பு மூட்டைகள்ல தினமும் ஒரு உப்பு மூட்டையை எடுத்துக்கிட்டு போய் அவரோட ஊரு பக்கத்து ஊர்ல எல்லாம் அதை வியாபாரம் பண்ணுவாரு. அப்படி வர வருமானத்துலதான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாரு சுப்பையா. ஆனா அப்படி வர வருமானம் அவங்க சாப்பாட்டு செலவுக்கு மட்டும்தான் பத்திக்கிட்டு இருந்தது. மத்த செலவுகளுக்கு அந்த வருமானம் பத்தல. அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சுப்பையா அவங்களோட ஊர்ல இருந்து உப்பு மூட்டையை தூக்கிட்டு போய் பக்கத்து கிராமத்துக்கு போய் விற்க போகும்போது போற வழியில ஒரு துர்க்கை அம்மனோட விக்கிரகம் இருக்கும். தினமும் சுப்பையா வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துர்க்கை அம்மனை வணங்கிக்கிட்டு தான் வியாபாரத்தை ஆரம்பிப்பாரு. அப்புறம்தான் அவர் அந்த ஊருக்குள்ளே போவாரு. அப்படியே நாட்கள் மாதங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வழக்கம் போல உப்பு மூட்டைய தூக்கிக்கிட்டு சுப்பையா பக்கத்து கிராமத்துல போய் வியாபாரத்தை செய்யலான்னு போறதுக்கு முன்னாடி எப்பயும் போல துர்க்கை அம்மனோட விக்கிரகம் முன்னாடி நின்னு இப்படி வேண்டிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு.
அட, நம்மளோட துர்கை அம்மனுக்கு ஒரு சின்ன மண்டபம் கூட இல்லையே. அம்மா வெயில்ல மழையில இருக்காங்க. அம்மாவோட அருளாலதான் ஏதோ தினமும் என் வியாபாரம் நடக்குது. மழைக்காலம் வேற வரப்போகுது. நான் ஏதாவது அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். நான் கொஞ்ச நேரம் எங்க துர்கை அம்மன் கிட்ட உட்காந்துட்டு போறேன். யாரும் அவங்களுக்கு தண்ணி வைக்கவோ சாப்பாடு வைக்கவோ கூட யாரும் இல்ல. ஆனா என் நிலைமை, ஒரு நாள் நான் வேலைக்கு போலனா கூட குடும்பம் நடக்காது. என்னவோ இங்க இருக்கணும்னு தோணுது.
சுப்பையா அப்படி நினைச்சிட்டு உப்பு மூட்டைய கீழே இறக்கி வச்சுட்டு துர்க்கை அம்மனோட விக்கிரகம் முன்னாடி உட்கார்ந்து துர்க்கை அம்மன் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஊர்ல எவ்வளவு எவ்வளவு பெரிய பணக்காரங்க எல்லாம் இருக்காங்க. என் துர்கை அம்மனுக்கு ஒரு சின்ன பந்தலோ இல்ல சின்ன கோவிலோ கட்டுறதுக்கு யாராவது இருக்காங்களா? ஆஹ், அம்மா துர்கா அம்மா, எனக்கு மட்டும் நல்ல வருமானமும் வியாபாரமும் நடந்ததுன்னா கண்டிப்பா நானே உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு தருவேன். ஆனா என் நிலைமை, ஒரு நாளைக்கு நான் வேலைக்கு போலனாலும் என் குடும்பம் நடக்காது. அம்மா தாயே, எப்படியாவது எனக்கு நல்ல வருமானத்தையும் வியாபாரத்தையும் பெருக்கி கொடுமா. கண்டிப்பா என்னால முடிஞ்சத என் வருமானத்துல இருந்து நான் உனக்கு கட்டுறேன் தாயே.
சீக்கிரமா இந்த உப்பெல்லாம் நான் வித்தரணும். என் குடும்பத்துக்குன்னு ஒரு வருமானம் வேணும் தாயி. என்னால முடிஞ்சதை நான் உனக்கு கண்டிப்பா செய்வேன் துர்காம்மா. நீதான் தாயி எனக்கு எல்லா அனுகிரகத்தையும் அருளணும்.
அப்படி வேண்டிக்கிட்டு சுப்பையா அங்கிருந்து மெல்லமா நடந்து போனாரு. அப்படியே நாட்கள் மாதங்கள் போச்சு. கொஞ்ச நாட்கள் மாதங்கள் கழிச்சு சுப்பையா கிட்ட இருந்த எல்லா உப்பும் வித்து போய் எல்லாமே காலியான நிலைமைக்கு வந்தது.
அம்மா, உன்னோட அருளால நான் எல்லா உப்பையும் வித்து முடிச்சிட்டேம்மா. சீக்கிரமா வந்து நானே உனக்கு பந்தல் கட்டுறேன்
அப்படின்னு நினைச்சிட்டு சுப்பையா துர்கை அம்மன் கிட்ட வந்து இப்படி நன்றி சொன்னாரு.
அம்மா துர்காம்மா, உனக்கு சேவை செய்யற பாக்கியத்தை எனக்கு அருளுங்கம்மா. நான் ஆரம்பிக்கிற இந்த வேலையில எந்த தடங்களும் வராம பாத்துக்கோங்கம்மா.
சுப்பையா துர்கை அம்மனுக்கு பந்தல் கட்டுறதுக்காக அம்மா கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போய் பந்தல் கட்டுறதுக்கு தேவையான கட்டைகள், வைக்கோல் எல்லாத்தையும் தேடி தேடி எடுத்துட்டு வந்தாரு சுப்பையா. சுப்பையா காட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த கட்டைகள், வைக்கோல் எல்லாத்தையும் வச்சு துர்கை அம்மனுக்காக அழகான ஒரு பந்தலை கட்டினாரு. அடுத்த நாள்ல இருந்து வழக்கம் போல சுப்பையா உப்பு மூட்டையை தூக்கிக்கிட்டு பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டு இருந்தாரு. அப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்ல மழை காலம் ஆரம்பிச்சது. பயங்கரமான மழை இருந்தது ஊரு முழுக்க. சுப்பையாக்கு உப்பு வியாபாரம் பண்ண முடியாம இருந்தது. எந்த சேமிப்பும் இல்லாம இருந்தாரு சுப்பையா. ஏன்னா வர வருமானம் எல்லாம் சாப்பாட்டு செலவுக்கே பத்திட்டு இருந்தது. உப்பு மூட்டை எல்லாம் எடுத்து வச்சிருந்த பந்தல் கிட்ட போனாரு சுப்பையா. அங்க மழை தண்ணியில கொஞ்சம் உப்பு மூட்டைகள் எல்லாமே கரைஞ்சிருச்சு. ஒரே ஒரு உப்பு மூட்டை மட்டும்தான் இருந்தது. அந்த உப்பு மூட்டையும் கரையிற நிலைமையில இருந்தது. சுப்பையாக்கு அதை பார்க்கும் போது ரொம்பவும் மனசுக்கு கஷ்டமா இருந்தது. இப்ப வருமானத்துக்கு என்ன பண்ண போறோம், சாப்பாட்டு செலவையும் குடும்பத்தையும் எப்படி பாத்துக்க போறோம்னு நினைச்சு ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாரு சுப்பையா.
ஐயோ, இந்த ஒரே ஒரு உப்பு மூட்டை தான் இருக்கு. எப்படியாவது நான் இதை எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணணும். இல்லைன்னா என் குடும்பம் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படும். இன்னைக்கே போய் நான் வியாபாரம் பண்ணாதான் குடும்பத்துக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வர முடியும். அப்பாடா, மழை நின்னுச்சு. உடனே போய் நான் வியாபாரத்தை பார்க்கணும்.
அப்படி நினைச்சிட்டு சுப்பையா அந்த ஒரே ஒரு உப்பு மூட்டையை தூக்கிக்கிட்டு பக்கத்து கிராமத்துக்கு போய் வியாபாரம் பண்ணலான்னு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்படி துர்கை அம்மன் இருக்க விக்கிரத்துக்கு முன்னாடி போக இருந்தாரு சுப்பையா. வழியிலே மழை பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. மழை அதிகமா வரவும் சுப்பையா தலை மேல தூக்கிட்டு போயிட்டு இருந்த உப்பு மூட்டையும் கரைய ஆரம்பிச்சிருச்சு. பதறி போனாரு சுப்பையா.
ஐயோ, இருந்த இந்த ஒரு உப்பு மூட்டையும் கரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப என் குடும்பத்துக்கு நான் என்ன சாப்பாடு கொண்டு போட முடியும்? வருமானத்தை கொண்டு போக முடியும்? குழந்தைங்க எல்லாம் சின்ன குழந்தைங்களாச்சே.
சுப்பையா அப்படி நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே பக்கத்துல இருந்த துர்கை அம்மனோட பந்தல்ல உட்கார்ந்து துர்கை அம்மன் விக்கிரக கிட்ட துர்கை அம்மன் கிட்ட இப்படி பேசிட்டு இருந்தாரு.
அம்மா துர்கா அம்மா, என் நிலைமைய பாத்தியா? என் குடும்பம் சாப்பாடு இல்லாம தவிக்கும் இல்ல. இருந்தது ஒரே ஒரு வியாபாரம், அந்த உப்பு வியாபாரம் தான். இப்ப மழையில உப்பு எல்லாமே கரைஞ்சு போயிடுச்சு. ஒரு நாள் வியாபாரம் நடக்கலன்னா கூட என் குடும்பத்தை என்னால பாத்துக்க முடியாது, சாப்பாடு போட முடியாது. அம்மா, உன்னை கும்பிடுறேன், உனக்கு கோவில் கட்டுறேன், இது கட்டுறேன்ற எல்லா ஆசைகளும் இருக்கு. ஆனா என் நிலைமை இப்படி இருக்கும் போது இதையெல்லாம் நான் எப்படி அம்மா நான் செய்ய முடியும்? என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு, என்னால அவங்கள நல்லா பாத்துக்க முடியலையேன்ற ஆதங்கம் இருக்கு. ஒருவேளை நல்ல சாப்பாடு போடணும்னு இருக்கு, ஆனா என் வருமானம் பத்தல. அம்மா, உன்னை கும்பிடுறேன், தினமும் உன்னை வழிபடுறேன் அம்மா, எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுமா, என்னால முடியல. நீ இருக்கிற இந்த இடத்துலயே நான் இறந்து போயிடுறேன். என் குடும்பத்துக்கு என்னால இன்னைக்கு சாப்பாடு போட முடியலையேன்ற கவலை எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. என் குடும்பம் என்னை நம்பி இருக்கு, அவங்களுக்கு சாப்பாடு கூட போட முடியலன்னா என்னன்னா எப்படி தாயே? நான் இங்கேயே இறந்துடுறேன் தாயே.
அப்படி சுப்பையா அழுதுகிட்டே துர்கை அம்மனுக்காக அவன் கட்டின பந்தல பார்த்து பார்த்துக்கு அழுதுகிட்டே இருந்தான். துர்கை அம்மனை நினைச்சுக்கிட்டே இருந்தான். வேற வழியே இல்லாததுனால இறந்து போக போனா சுப்பையா. அப்ப ஒரு அதிசயம் நடந்தது. சுப்பையா, நில்லு சுப்பையா, என்ன இறந்து போலான்னுட்டு போக போறியா? சாக போக போறியா? நான் இருக்கேன்னு நீ நம்புற போது நான் எப்படி உன்னை சாக விடுவேன் சுப்பையா? நான் இருக்கேன்னு நீ நம்புறல, அப்ப எப்படி நீ இந்த முடிவை எடுக்கலாம்? சுப்பையா இந்த குரல் யாரோடதுன்னுட்டு ரொம்ப பிரமிச்சு போய் திரும்பி பார்த்தாரு. பார்த்தா ஒரு பெண் சிவப்பு நிற புடவையை கட்டிக்கிட்டு குங்கும பொட்டு வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. இது பார்த்தோன்னே இவங்க துர்கை அம்மன்றதை யூகிச்சாரு சுப்பையா.
எனக்கு வேற வழி இல்ல துர்கை அம்மா, என்னை என்ன பண்ண சொல்றீங்க? இருக்கிற உப்பு எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு. என் குழந்தைங்களுக்கும் மனைவிகளுக்கும் என்னால சாப்பாடு கூட போட முடியல. என் குறைகளை சொல்றதுக்கு உன்னை தவிர எனக்கு யாரு இருக்காங்க தாயே?
எனக்கு நீ தானே தாயே எல்லாமே.
என்னால உனக்கு காசு கொடுத்து உதவி செய்ய முடியாது சுப்பையா, ஆனா வேற ரூபத்துல உதவி செய்யறேன்.
அம்மா, எனக்கு பணமோ காசோ எல்லாம் வேண்டாம்மா. ஏதாவது வேலை கிடைச்சு அதுல நான் சம்பாரிச்சு என் குடும்பத்தை பாத்துக்கிட்டாலே எனக்கு போதும் அம்மா. உனக்கு கோவில் அதெல்லாம் கட்டணும்னு நான் ஆசைப்படுறேன் தான், ஆனா அதுக்கேத்த வருமானம் வரணும். உனக்கு நான் பந்தல் கட்டினேன்றது சந்தோஷமே போதும் தாயே எனக்கு. உன் அருளால ஒரு வேலை கிடைச்சா போதும் தாயே எனக்கு.
சுப்பையா, உனக்கு என்ன உதவி செய்யணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். நான் உனக்கு ஒரு வரமா ஒரு மணி ஒண்ணு கொடுக்கறேன். அதை நீ அடிக்கும் போதெல்லாம் அஞ்சு நாணயங்களை அந்த மணி உனக்கு கொடுக்கும். அதை வச்சு நீ உன் குடும்பத்தை நல்லா பாத்துக்கோ சுப்பையா. இத ரொம்ப ரகசியமா நீ பயன்படுத்தணும். யாருக்கும் இந்த விஷயத்த சொல்லக்கூடாது. ஏன்னா நான் இது உனக்காக கொடுக்கறது சுப்பையா. இந்த ரகசியம் வெளியே இருக்கவங்க யாருக்காவது தெரிஞ்சா இது வேலை செய்யாது. நீ செஞ்சா மட்டும்தான் இந்த மணி நாணயங்களை கொடுக்கும். துர்கை அம்மன் சுப்பையா கிட்ட அப்படி சொல்லிட்டு ஒரு மணிய சுப்பையா கிட்ட கொடுத்தாங்க. அப்ப சுப்பையா அம்மன் கிட்ட இப்படி சொன்னாரு.
தாயே ஜெகன் மாதா, எனக்கு கருணை காட்டினதுக்கு ரொம்பவும் நன்றி தாயே.
உன்னை நல்லா பாத்துக்க வேண்டியது என்னோட கடமை சுப்பையா. இருக்கிற காலம் வரைக்கும் நல்ல தர்மத்தை பின்பற்று, நிறைய பேருக்கு உதவிகளை செய் அப்படி சொல்லிட்டு துர்கை அம்மன் மாயமா மறைஞ்சிட்டாங்க. சுப்பையா துர்கை அம்மன் விக்கிரகத்துக்கு நமஸ்காரம் செஞ்சுட்டு அவங்க கொடுத்த அந்த மணியை அடிச்சாரு. ஒரு தடவை அடிச்சதும் அதுல இருந்து அஞ்சு நாணயங்கள் வந்தது.
துர்கா அம்மா நன்றி துர்கா அம்மா, எனக்கு தேவையானது கிடைச்சது. இதுல என் குடும்பத்தை நான் நல்லா பாத்துப்பேன்.
சுப்பையா அந்த மணில இருந்து வந்த நாணயங்களை எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போனாரு.
துர்கை அம்மன் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. மனைவி குழந்தைங்க கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லக்கூடாது.
சுப்பையா அப்படி நினைச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு போனதும் துர்கையம்மனுக்கு விளக்கேத்திட்டு அவங்க கொடுத்த அந்த மணிய ஒரு தடவை அடிச்சாரு. அதுல இருந்து அஞ்சு நாணயங்கள் வரும். இப்படி தினமும் வர நாணயங்கள்ல மூணு நாணயங்கள்ல சாப்பாட்டுக்கும் குடும்ப செலவுக்கும் வச்சுக்கிட்டு மீதி ரெண்டு நாணயங்களை ஒரு சின்ன பானையில சேர்த்து வச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. சுப்பையா தினமும் துர்கையம்மனை நினைச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனாலும் அவரோட உப்பு வியாபாரத்தை விடாம செஞ்சுக்கிட்டு இருந்தாரு சுப்பையா. தினமும் துர்கையம்மன் கோவிலுக்கு போய் அவங்களுக்கு நமஸ்காரம் செஞ்சுட்டு தான் வியாபாரத்தை பாப்பாரு. அப்படியே கொஞ்ச நாட்கள், மாதங்கள், வருடங்கள் கடந்தது.
சுப்பையா தினமும் சேமிச்சுக்கிட்டு வந்த ரெண்டு நாணயங்கள் சேர்ந்து சேர்ந்து நிறைய காசா இருந்தது. சுப்பையா தான் சேர்த்து வச்ச நாணயங்கள்ல இருந்து கொஞ்சம் நாணயங்களை எடுத்து தனியாவே ஒரு உப்பு மண்டிய ஆரம்பிச்சாரு. அவரே தனியா வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிச்சாரு. சின்ன அளவுல ஆரம்பிச்சாரு. மார்க்கெட்ல சின்ன கடை ஒண்ண போட்டாரு. சுப்பையா மீதி அவர் சேர்த்து வச்சிருந்த நாணயங்களால தான் வாழ்க்கைய மாத்தின துர்க்கை அம்மனுக்காக சின்னதா ஒரு கோவில் ஒண்ண கட்டினாரு.
அம்மா துர்கா அம்மா, எனக்கு நல்ல வழி பிறந்தது. உன்னாலதான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் துர்கா அம்மா. என் குடும்பத்தை நான் நல்லா பாத்துக்கிறேன். என்னைக்கும் நான் உனக்கு கடமைப்பட்டிருக்கேன் துர்கா அம்மா. நன்றி துர்கா அம்மா, நன்றி.
சுப்பையா துர்க்கை அம்மனுக்காக அவர் கட்டின கோவில்ல துர்க்கை அம்மன் கிட்ட இப்படி நன்றிகளை சொல்லிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது சுப்பையாவை பத்தி கிராம மக்கள் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டே ராமு, சுப்பையாவை பாத்தியா? உப்பு வியாபாரத்தை படிப்படியா முன்னேத்தி நிறைய நிறைய கிராமங்களுக்கு போய் வித்து இப்ப அவன் நல்லா சம்பாரிச்சு துர்கை அம்மனுக்காக நம்ம ஊர்லயே கோவில் கூட கட்டிட்டான் பாத்தியா? ஆமாண்டா பாலு, ஆமா. சுப்பையா நல்லா சம்பாதிக்கிறான்ல, உப்பு வியாபாரத்தையே நல்லா பண்ணி கோவில் கூட கட்டிட்டான் பாரு துர்கை அம்மனுக்கு. ஆ
அப்படி கிராமத்துல இருக்க எல்லாரும் சுப்பையாவை பத்தி என்னென்னவோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா யாருக்குமே சுப்பையாவோட வாழ்க்கை துர்க்கை அம்மன் கொடுத்த அந்த மணியாலதான் மாறுச்சுன்றது தெரியாது. அப்படியே கொஞ்சம் வருடங்கள் கடந்தது. சுப்பையா அவருக்கும் அவரோட குடும்பத்துக்கும் ஒரு வீடு ஒண்ணு கட்டினாரு. ஒரு நாளைக்கு சுப்பையாவோட மனைவி அவங்க வீட்டுக்கு பழைய சாமான்கள் எல்லாம் எடுத்துட்டு போக ஒரு ஆள் வரவும் துர்கை அம்மன் கொடுத்த மணியையும் அவங்க கிட்டே கொடுத்து அனுப்பிட்டாங்க சுப்பையாவோட மனைவி. அவங்களும் அதை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு வழக்கம் போல வியாபாரம் எல்லாம் முடிஞ்சு சுப்பையா வீட்டுக்கு வந்தாரு. பார்த்தா வீட்டுல துர்கை அம்மன் கொடுத்த மணி எங்க தேடியும் காணல. அப்ப சுப்பையா,
ரமா எங்க இருக்க? இங்க கொஞ்சம் வா.
என்னங்க ஆச்சு, எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க, என்னங்க வேணும்?
ரமா, நான் இங்க ஒரு மணிக்கு பூஜை செய்வேனே, நீ கூட பாத்திருப்பியே. அது என்ன இன்னைக்கு காணும்? எங்கேயும் தேடி பார்த்துட்ட, எங்கேயுமே இல்லையே.
ஓ, அந்த மணியாங்க? ஒன்னும் இல்லைங்க, பழைய சாமானெல்லாம் எடுத்துட்டு போக ராமையா வந்திருந்தாரு. நானும் வீட்டுல நிறைய ஓட்ட உடைச்சலான சாமான்லாம் இருந்தது, அந்த மணியும் பழசா இருக்கும்னு போட்டுட்டேன். ரமா அப்படி சொன்னதும் ஆவேசத்துல சுப்பையா அது துர்க்கை அம்மன் கொடுத்த மணின்னுட்டு சொல்ல வந்தாரு. அப்பதான் துர்க்கை அம்மன் சொன்னது சுப்பையாக்கு ஞாபகம் வந்தது. அவரு ரமா கிட்ட,
ரமா, என்ன காரியம் பண்ணிட்ட நீனு? அந்த மணி என் தாத்தா காலத்து மணி தெரியுமா? அத பழைய சாமான்களுக்கு போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நீ என்ன கேட்டிருக்கணும்ல.
நானும் அது பழைய காலத்து மணின்னு தாங்க நினைச்சேன். உங்ககிட்ட கேட்கலாம் தான் இருந்தேன். ஆனா ராமையா வரும் டக்குன்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டேங்க. உடனே சுப்பையா ராமையா வச்சிருந்த பாத்திர கடைக்கு கிடுகிடுன்னு ஓடி போனாரு.
ராமையா அண்ணன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் மனைவி உங்ககிட்ட பழைய சாமான் எல்லாம் போட்டால, அதுல நான் தினமும் பூஜை செய்யற மணி ஒண்ணு இருக்கு அண்ணன், அதை எடுத்து கொடுங்க அண்ணன் பிளீஸ்னு.
அத கேட்டோன்னே ராமையா இப்படி நினைச்சாரு.
என்ன இந்த சுப்பையா நல்லா சம்பாரிச்சுட்டான், துர்கையம்மனுக்கு கோவில் கூட கட்டிட்டான். அப்படி இருக்கிறவன் ஒரு மணிக்காக என்ன தேடி வந்திருக்கானா? கண்டிப்பா அந்த மணியில ஏதோ மர்மம் இருக்கு. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ராமையா அப்படி நினைச்சிட்டு சுப்பையா கிட்ட வெளியே இப்படி சொன்னாரு.
அப்படியா சுப்பையா, அந்த மணிய நான் எதுல வச்சிருக்கேன்னு தெரியலையே, எந்த இடத்துல எடுத்து வச்சேனே தெரியல. ஆஹ், ரொம்ப நேரம் ஆகும் தேடி கொடுக்கறதுக்கு, எனக்கும் ஞாபகம் இல்ல. ராமையா அண்ணே, எப்படியாவது அந்த மணியை தேடி என்கிட்ட கொடுத்துருங்க அண்ணே. நான் உன் மனைவி கிட்ட இந்த மணிக்காக காசு கொடுத்திருக்கேன்ப்பா. இப்ப நீ எனக்கு எவ்வளவு காசு கொடுக்கறேன்னு சொல்லி தேடி தரேன். என்ன ராமையா அண்ணே இப்படி சொல்லிட்டீங்க? என் மனைவிக்கு அந்த மணிக்கு நீங்க எவ்வளவு காசு கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க, அதே காசை நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துடுறேன். இல்ல இல்ல, அதே காசுக்கெல்லாம் நான் உனக்கு தரமாட்டேன். அந்த மணியில ஏதோ ரகசியம் இருக்கு, அத நீ மறைக்கிற. அந்த ரகசியம் என்னன்னு என்கிட்ட சொல்லு.
ராமையா அப்படி சொன்னோன்ன சுப்பையா மனசுக்குள்ள இப்படி நினைச்சாரு.
அந்த மணி துர்கை அம்மன் எனக்காக கொடுத்த மணின்ற விஷயத்த யார்கிட்டயும் நான் சொல்லல, இனிமேலும் சொல்லக்கூடாது.
சுப்பையா அப்படி நினைச்சிட்டு ராமையா கிட்ட இப்படி சமாளிச்சாரு.
அண்ணன், அந்த மணி நாங்க தாத்தா காலத்துல இருந்து பரம்பரை பரம்பரையா பூஜை செய்யற மணி அண்ணன். அது எங்களுக்கு குலதெய்வம் மாதிரி. அதுல கொஞ்சம் காசு கூட நாங்க சேமிச்சு வைப்போம் அண்ணன். அதனாலதான் கேக்குறேன். என்னது, அதுல போய் காசு சேர்த்து வைப்பியா? நீ சொல்றதையெல்லாம் என்னால நம்பவே முடியலையே. ஆ, உன் மனைவி கிட்ட இருந்து அந்த மணியை எடுக்கும் போதே பார்த்த, அதுல எப்படி காசு சேர்த்து வைக்க முடியும்? அண்ணன், நான் சொல்றது உண்மைதான் அண்ணன், நம்புங்க. நான் அதுலதான் காசு சேர்த்து வச்சுப்பேன். நான் வேணா உங்க முன்னாடியே அதுல இருந்து காசு எடுக்கிறேன் பாருங்க. ஒருவேளை காசு அதுல இருந்து நான் எடுக்கலைன்னா உங்களுக்கு எவ்வளவு வேணா நான் காசு தரேன்.
அப்படின்னு சுப்பையா சொன்னோன்னா ராமையா இப்படி நினைச்சாரு.
என்ன இவன் பைத்தியம் மாதிரி உளறான்? அது ஒரு மணிதான், அதுக்குள்ள இவன் காசு எடுத்து வச்சிருக்கானா? இது சாத்தியமே இல்லாத விஷயம். இவன் கிட்ட பந்தயம் கட்டி இவன் கிட்ட இருக்கிறது நிறைய காசு புடுங்கணும். இங்க பாரு சுப்பையா, நீ மட்டும் அதுல இருந்து காசு எடுத்து கொடுத்துரு, நான் உனக்கு நிறைய காசு தரேன்.
ராமையா அப்படி பந்தயம் கட்டி சுப்பையா கிட்ட இருந்து நிறைய காசு புடுங்கலான்னு பார்த்தாரு. அவரு இப்படி சொன்னாரு.
சரி சுப்பையா, இங்க வேண்டாம், நாளைக்கு பஞ்சாயத்தை கூப்பிட்டு அங்க எல்லாரும் முன்னாடியும் காசு எடுத்து காட்டு. சரி அண்ணே, நாளைக்கு என்னோட மணிய மறக்காம எடுத்துட்டு வாங்க.
அதுக்கப்புறமா சுப்பையா கிளம்பி அவரோட வீட்டுக்கு போயிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி ராமையா சுப்பையாவோட மணியை எடுத்து அடிச்சு அடிச்சு பார்த்தாரு. என்னென்னவோ பண்ணி அதுக்குள்ள இருந்து காசு வருதான்னு பார்த்தாரு. ஆனா ஒரு நாணயம் கூட அதுல இருந்து வரல.
அட, இந்த மணியில ஒரு காசையும் சேர்த்து வைக்கல அந்த சுப்பையா, இங்கேயே வரல. நாளைக்கு அவன் தோத்து போயிடுவான் பந்தயத்துல, எனக்கு தான் லாபம்.
அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு சுப்பையா துர்க்கை அம்மனுக்கு எல்லா வேண்டுதல்கள் பூஜைகளை செஞ்சுட்டு ராமையா கிட்ட போனாரு சுப்பையா. பார்த்தா ராமையா ஊர் ஜனங்களை எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருந்தான்.
ஆ, வந்துட்டியா சுப்பையா? இந்தா உன்னோட மணி. எல்லாரும் எதிர்க்கையும் நீ சொன்ன மாதிரி உன்னோட காசு சேர்த்து வச்சிருக்கேன்னு சொன்னியே, அதை எடுத்து காட்டு. ஒருவேளை காசு வரலனா நீ எனக்கு ட்ரிபிள் மடங்கு காசு கொடுக்கணும். சரிங்க ராமையா அண்ணன், இப்பவே என் மணில இருந்து நான் சேர்த்து வச்ச காசை எடுக்கிறேன் பாருங்க.
சுப்பையா அதுக்கப்புறமா ராமையா கிட்ட இருந்து அவரோட மணியை எடுத்து துர்க்கை அம்மனை நினைச்சு அந்த மணியை அடிச்சாரு. அதுல இருந்து அஞ்சு நாணயங்கள் வெளியே வந்தது. இத பார்த்த ஊர் ஜனங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஜனங்களோட சேர்ந்து ராமையாவும் ஆச்சரியப்பட்டாரு.
சுப்பையா, ராத்திரி ஃபுல்லா நான் அதை சோதனை பண்ணி பார்த்தேன், அதுக்குள்ள எந்த காசுமே இல்லையே. இப்ப நீ இந்த மணியில இருந்து எப்படி காசை வர வச்ச? இதை எல்லார்கிட்டயும் சொல்லு. ராமையா அண்ணன், பரம்பரை பரம்பரையா இந்த மணி எங்களுதுதான், அதனால அதுல இருந்து காசு வந்தது. உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் அண்ணன் பந்தயம். உங்களோட பந்தயப்படி நான் ஜெயிச்சிட்டேன், அதனால என் மணியை என்கிட்ட கொடுத்துடணும்.
ஊர் ஜனங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு இருந்ததுனால சுப்பையா கிட்ட வச்ச பந்தயத்துல ராமையா தோத்துட்டாரு. அதனால காசு கொடுத்தாரு ராமையா.
ராமையா அண்ணன், எனக்கு எந்த காசும் வேணாம். எனக்கு கொடுக்க வேண்டிய காசுல நம்ம ஊர்ல இருக்க துர்க்கையம்மன் கோவிலுக்கு ஏதாவது பண்ணுங்க, அது போதும் எனக்கு.
சுப்பையா சொன்னதை கேட்ட ஊர் ஜனங்க எல்லாரும் சுப்பையாக்கு துர்க்கை அம்மன் மேல இருக்க பக்திய புரிஞ்சுக்கிட்டாங்க.
அன்னிலிருந்து சுப்பையா மாதிரியே எல்லாரும் அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் துர்கையம்மன் கோவிலுக்கு வந்து பூஜைகள் பிரார்த்தனைகளை செஞ்சாங்க. சுப்பையா கொஞ்சம் வளர்ந்து பெரிய ஆளாகவும் அவரோட காசுலயே நிறைய பேருக்கு அன்னதானங்கள், நிறைய வாய்ப்புகளை கொடுத்தாரு சுப்பையா.
அம்மா துர்கா அம்மா, உன் அருளால நான் மட்டும் வாழாம என்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு அன்னதானம் கூட என்னால பண்ண முடியுது. அந்த அருளே இந்த ஜென்மத்துக்கு போதும்மா. ஓம் துர்கா தேவி போற்றி.
சுப்பையா, இந்த ஊர்ல நிறைய பணக்காரங்க இருக்காங்க. ஆனா நீ ரொம்ப ஏழையா இருந்த. அந்த நிலைமையில கூட என்ன பக்தியோட வணங்குன, எனக்காக பந்தல் கட்டின, படிப்படியா முன்னேறி எனக்காக நிறைய செஞ்சதும் இல்லாம உதவிகளையும் நிறைய பேருக்கு செய்யற. வாழற காலம் வரைக்கும் தர்மத்தை பின்பற்று, முடிஞ்ச உதவிகளை செய். அதுக்கப்புறம் முக்திய நான் உனக்கு தரேன் சுப்பையா. உன்னோட மரணத்துக்கு அப்புறம் உனக்கு கண்டிப்பா மோட்சமும் முக்தியும் கிடைக்கும். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி கதைகளை கேட்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.